ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது செவ்வரளி பூச்செடிங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நம்மளோட வீட்டுக்கு முன்னாடி இருந்தாவே நம்மளோட வீட்டில் எப்போதுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பன்னீர் ரோஸ் செடியிலேருந்து நான் ஒரு பன்னீர் ரோஸை இப்போ தாங்க பறித்து எடுத்து கையில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் மொக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. நாளைக்கு அநேகமாக இந்த மொக்கு வந்து வெடிச்சிரும். அடுத்ததாக இங்கே பாருங்கள், இது வந்து நொச்சி தழை. இந்த நொச்சி தழை இருக்குது பார்த்தீங்களா, இது எதுக்காக பயன்படுதுன்னு கேட்டிங்கன்னா, சளி பிடிச்சிருக்கு, தீராத சளி இருமல் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா இந்த நொச்சி தலையை ஒடிச்சு எடுத்துகிட்டு போய் நல்லா ஒரு அரைக்குண்டான் தண்ணியை பிடிச்சி அந்த தண்ணியில் இந்த நொச்சி தலையை போட்டு நீங்கள் வேது பிடிச்சிங்க அப்படின்னாவே உங்கள் சளியெல்லாம் காணாமல் போகக்கூடிய ஒரு சூப்பரான நாட்டு வைத்தியம் அப்படின்னா அது வந்து இந்த நொச்சி தழை தாங்க. இந்த நொச்சி தலைக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட எங்கே கிடைச்சாலும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செம்பருத்தி பூச்செடி. இந்த செம்பருத்தி பூ அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு பூச்செடி தாங்க. பாருங்க, இதுவும் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறப்போ தெய்வ கடாட்சம் எப்போதுமே நம்மளோட வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால மறக்காம உங்க வீட்டுக்கு முன்னாடி இடம் இருந்துச்சு அப்படின்னா செம்பருத்தி பூச்செடியை நட்டு வைங்க. இங்கே பாருங்க, ஆரஞ்சு கலர் செம்பருத்தி, இது எவ்வளோ அழகாக சூப்பராக பூத்துருக்கு பாருங்க. அடுத்ததா இங்க பாருங்க பிங்க் கலர் செம்பருத்தி. பாருங்க, இந்த ரோஸ் மாதிரி இந்த ரோஸுக்கே டஃப் கொடுக்குது அந்த அளவுக்கு சூப்பரா. இதோட கலர் பாருங்க, எப்படி ஒரு மாதிரி லைட் பிங்க் கலர்ல இருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்குதுங்க. இங்க பாருங்க இந்த கனகாமரம் பூச்செடி. இந்த கனகாமரம் பூச்செடி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த கனகாமரம் பூ என்னதான் குண்டு மல்லி வச்சாலும் அது நடுவுல இந்த கனகாமரம் பூ கட்டி வச்சாதான் ஒரு நிறைவா இருக்கும் அப்படின்னு சொல்றவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு கனகாமரம் பூனா ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது பாருங்க சீனி மிளகா. இந்த மிளகா பார்க்கறதுக்கு தாங்க ரொம்ப குட்டியா இருக்கு, ஆனா பயங்கரமா காரமா இருக்கும். இதை நீங்க எடுத்து காய வச்சு மிளகாத்தூள் அரைச்சு போட்டீங்க அப்படின்னா சுருக்குன்னு இருக்கும். எவ்வளோ இருக்கு பாருங்க செடி, நிறைய இந்த சீனி மிளகா தான் இருக்கு. அடுத்ததா டிசம்பர் செடி. டிசம்பர் மாதம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால இதுல பூவும் அறுவடை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இதை கட் பண்ணி விட்டோம்னா நல்லா துளிர் வந்து அடுத்த டிசம்பர் மாசத்துக்குள்ள பூ வர ஆரம்பிச்சிரும். யாருக்கெல்லாம் டிசம்பர் பூ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா இங்க பாருங்க, இங்கேயும் பூ இருக்கு. பன்னீர் ரோஸ் இங்க கொஞ்சம் இருக்கு, இதையும் நம்ம பறிச்சு எடுத்துக்கலாம். இது பாருங்க பட்ரோஸு. இதுவும் எவ்வளோ சூப்பரான கலர் பாருங்க. பட்ரோஸ்னா இதுதான் பட்ரோஸ், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அடுத்ததா இந்த கொடிமல்லியை பறிச்சு எடுத்துக்கலாம். இங்க பாருங்க கொடிமல்லி இதுதான் சூப்பரா வாசம் வரும். இதுக்கு இன்னொரு பேர் வந்து சந்தன மல்லின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெருசு பெருசாக முத்து முத்தா அழகாக இருக்குது பாருங்க. இது உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வச்சிங்க அப்படின்னா ஒரு பந்தல் மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா அழகாக கொடி கொடியாக போயிட்டு நிறைய பூ நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த பூவும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக சங்குப்பூ. சங்குப்பூ அப்படின்னாவே அது கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பூ அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வெள்ளை சங்கு இருக்குது. இங்கே பாருங்கள், வெள்ளை சங்கு பூ இருக்குது. இதையும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக நீல நிற சங்குப்பூ பறிச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் டீ போட்டு குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளோட உடம்புல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு வைத்தியம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சங்குப்பூ டீ தாங்க. நம்மளோட மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்மளோட உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இந்த சங்குப்பூ எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்கள், அவரை செடி எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், அவரைக்காய் அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து சீசன், இந்த பனிக்கு வந்து அவரைக்காய் நிறைய பிஞ்சு பிடிக்கும். நல்லா நல்லா பாருங்கள், கொத்து கொத்தாக அவரைக்காய் காய்ச்சிருக்கு. இந்த அவரைக்காய் வந்து பூச்சி விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அடுப்பு சாம்பல், அதை எடுத்து நீங்கள் அந்த வெள்ளை வெள்ளையாக பூச்சி இருக்கும், அசூனி பூச்சின்னு சொல்லுவோம். அந்த பூச்சியில் நல்லா நீங்கள் அது மேலே போட்டு விட்டிங்கனாவே அந்த பூச்சி எல்லாமே வந்து போயிடுங்க. இந்த செடி வந்து நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரி ஒரே ஒரு அவரை செடி நட்டு விட்டிங்கனாவே போதும், எவ்வளோ அவரைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இயற்கையோட இணைந்த வாழ்க்கை. இங்கே பாருங்கள், சோளத்தட்டுலாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி லைஃப்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.